அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது காணொளியில் கொத்துப்பேரி என்ற பழ வகையை பற்றி அறிந்து கொள்வோம். இதனை ஆங்கிலத்தில் பிளம்ஸ் என்று அழைப்பர். மரத்தின் கிளைகளில் இவை கொத்து கொத்தாக தென்படும். எனவே இதனை கொத்துப்பேரி என்று அழைக்கின்றனர். பிளம்ஸ் மரத்தின் பூக்கள் தூய வெள்ளை நிறத்தில் இதழ்களுடன் மரம் முழுவதும் நிறைந்து காணப்படும். நான் பார்த்த வரையில் இம்மரத்தில் முதலில் பூக்கள் நிறைந்து காணப்படும். பிறகு இலைகள் தோன்றி பூக்கள் பிஞ்சுகளாக மாறி பின் பழங்கள் கனியும். இதன் அறிவியல் பெயர் புரூனஸ் டொமெண்டிகா. இது பூக்கும் தாவரமான ரொசேசியே தாவரத்தை சார்ந்த ஒரு மர வகையாகும். பிளம்ஸ் மரத்திற்கு மிகவும் குளிர்ந்த வெப்பநிலை தேவை. பெரும்பாலும் இது குளிர்காலத்தில் சாகுபடி செய்யப்படுகிறது. 5 முதல் 6.5 வரை pH கொண்ட மண்களில் இது பயிரிடப்படுகிறது. அமெரிக்கா, செர்பியா, ருமேனியா, ஜெர்மனி போன்ற நாடுகளில் இது அதிகமாக பயிரிடப்படுகிறது. இந்தியாவில் இமாலய பகுதிகளிலும் நீலகிரி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களிலும் இது பயிரிடப்படுகிறது. இருந்தாலும் உலக அளவில் சீனா தான் பிளம்ஸ் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. பிளம்ஸ்கள் பெரும்பாலும் ஐரோப்பாவையே தாயகமாக கொண்டுள்ளன. இதன் இனப்பெருக்கம் தானாக நடைபெறாது. ஓராண்டு வயதுடைய பீச் மரத்தின் கிளைகளில் இதன் குருத்துக்களை ஒட்டி வைத்து ஒட்டுச்செடி வளர்ப்பு மூலம் பிளம்ஸ் வளர்க்கப்படுகிறது. பிளம்ஸ் பார்ப்பதற்கு நல்ல சிவப்பு நிறத்தில் சதைப்பற்றுடன் காணப்படும் ஒரு கொட்டையுடன் கூடிய பழமாகும். இது சிறிதளவு புளிப்பு மற்றும் இனிப்பு சுவை நிறைந்த பழமாகும். பிளம்ஸ் பழம் சுவையாக இருப்பதோடு நமக்கு பலவிதமான ஆரோக்கிய நன்மைகளையும் வழங்கக்கூடியது. இந்த பிளம்ஸ் பழத்தில் vitamin B1, vitamin A, vitamin C, vitamin K, vitamin B2, B3, B6 மற்றும் விட்டமின் இ போன்ற ஏராளமான சத்துக்கள் காணப்படுகின்றன. இது தேவையற்ற கொழுப்பை குறைக்கிறது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. விட்டமின் சி இருப்பதால் ஆரோக்கியமான சருமம் கிடைக்க வழிவகுக்கிறது. நான் இந்த காணொளியில் 3 வகையான பிளம்ஸ் பழங்களை காண்பித்துள்ளேன். எங்கள் ஊரில் பெரும்பாலும் இந்த 3 வகையான பிளம்ஸ் பழங்கள் தென்படும். ஒன்று சாதாரண மஞ்சள் கலந்த ஆரஞ்சு நிறத்துடன் காணக்கூடிய பழமாகும். இது சிறிதளவு புளிப்பு மற்றும் மிகவும் இனிப்பு நிறைந்த பழமாகும். மற்றொன்று பார்ப்பதற்கு சிறிய மாங்காய் வடிவில் காணப்படும். இதனை நாங்கள் மாங்காய் பிளம்ஸ் என்று அழைப்போம். இது மிகவும் புளிப்பு சுவை நிறைந்து காணப்படும். மற்றொன்று கரி பிளம்ஸ். இது பார்ப்பதற்கு நல்ல இரத்த சிவப்பு நிறத்தில் காணப்படும். இதன் உள்பகுதி கருஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இது மிகவும் புளிப்பு நிறைந்த பழமாகும். ஆனால் இதில் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மிகவும் நிறைந்துள்ளன. நீங்கள் எப்போதாவது கொடைக்கானலுக்கு பயணிக்க நேர்ந்தால் சாலை ஓர வியாபாரிகள் இந்த பிளம்ஸ் பழங்களை அதிகமாக விற்பார்கள். அவர்களிடம் வாங்கி உண்டு மகிழுங்கள். மேலும் இது போன்ற பல காணொளிகளை காண நமது அலைவரிசையில் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.